அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
முஜாஹிது சொல்கிறார், காபிலின் இரண்டு காலில் ஒரு காலை அவர் தொடையளவில் சேர்க்கப்பட்டு இறுதி நாள் வரும் அளவு அவரை தூக்கப்பட்டு இருக்கிறது. அவருடைய முகத்தை பொழுதுக்கு நேராக்கி வைத்து பொழுது சுற்றுகிற இடமெல்லாம் முகமும் சுற்றுகிறது. கோடை காலத்தில் நெருப்பினாலே ஒரு துளியும் மழைக்காலத்தில் பனியினாலே ஒரு துளியும் போடப்பட்டிருக்கிறது. காபிலுடைய குழந்தைகள் விளையாட்டிலும் நெருப்பை வணங்குவதிலும் மது குடிப்பதிலும் தீய உறவுகளும் அழிச்சாட்டியமான காரியங்கள் செய்வதிலும் நோக்கமாக இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹு அலைஹிஸ்ஸலாத்துடைய வெள்ளம் வந்த நாளில் அவர்களை எல்லாம் அழித்து விட்டான். அதற்குப் பிறகு ஐந்து வருடம் பின்பு அவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஷீது நபியை பெற்றார். அவருடைய பெயர் கிபத்துல்லா. அவர் மேல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐம்பது ஏடுகளை இறக்கி வைத்தான். சீது அலைஹிஸ்ஸலாம் ஆனவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய நல் உபதேச பிள்ளையாக இருந்தார். காபீலை அவ்விடத்தில் இருக்க வேண்டாம் என்று விரட்டப்பட்டார். எனவே காபில் அவர் உடன் பிறந்தாள் இக்லிமாவுடன் கையை பிடித்துக் கொண்டு யமன் ராஜ்யத்தில் நின்று உள்ள அதன் என்கிற ஊரில் ஓடிப் போய்விட்டார்.
அவரிடத்தில் இப்லீஸ் போய் ஹாபிலுடைய குர்பானை நெருப்பு தின்று போட்டதெல்லாம் அவர் நெருப்பை வணங்குபவராக இருந்தார்.
அதனால் நீயும் நெருப்பை வணங்குபவனாகவும் உன்னுடைய பிள்ளைகளையும் நெருப்பை வணங்கவும் சொல்லு என்றான்.
பிறகு காபில் நெருப்புடைய வீடு ஒன்று கட்டி அந்த நெருப்பை வைத்து வணங்கினார்.